சொந்தங்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைய தினம் வந்து நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், மன்னார் அரிப்பு பகுதியில் அமைஞ்சிருக்கிற அல்லிராணி கோட்டைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த அல்லிராணி கோட்டை கண்டு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வரலாறுகள் பதிவுகள் எல்லாம் இருக்குது. மற்றது இந்த அல்லிராணி கோட்டையினுடைய அமைப்புகளையும் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய யூடியூப் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்திருங்க. அதோட மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. காணொலி பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. சரி, நாங்கள் இப்போ வந்து கோட்டைக்குள்ளே போய் கோட்டையினுடைய அமைப்புகளையும் வரலாறுகளையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பல யுகங்கள் தாண்டியும் அழியாமல் திகழும் வடக்கின் அல்லிராணி கோட்டை. அல்லிராணி கோட்டை இலங்கையின் மேற்கு கரையோரத்தில் மன்னார் தீவுக்கு 10 மைல்கள் தெற்கேயுள்ள அரிப்பு எனுமிடத்தில் அமைந்துள்ள ஒரு கோட்டையாகும். வறண்ட தரிசு நிலப்பரப்பில் அமைந்துள்ள இக்கோட்டை கோடிக்கணக்கான செங்கற்கள் லட்சம் பளிங்குகள் கொண்டு கட்டப்பட்ட பிரமிப்பான மாளிகைகளே எம் கண்களை ஈர்க்கும். எம்மை பொறுத்தவரை பாரிய அளவிலான நிலப்பரப்பில் கட்டப்பட்ட அரண்மனைகளே கோட்டைகள் என்போம். மாபெரும் கோட்டைகள் மனிதனின் வாசஸ்தலமாகலாம். ஆனால் மனிதனின் வாசஸ்தலமே பின்னாளில் கோட்டையாக உருவான வரலாறு இலங்கைக்கு மட்டுமே உண்டு. ஆம், ராவணன் கட்டிய கோட்டை மன்னாரின் அடையாள சின்னம். இப்படி பல சாதனைகளை தன்னகத்தே கொண்ட வரலாற்று இடம்தான் அல்லிராணி கோட்டை. கம்பீரத்தின் அடையாளம் போல் நிலைத்து நிற்க வேண்டும் என்பதற்காகவும் அல்லிப்பூக்களின் வாசனைக்கு மத்தியில் குறித்த கோட்டை அமைந்திருப்பதனால் அல்லிராணி கோட்டை என பெயர் வந்ததாக வரலாறு கூறுகின்றது. மன்னார் முசலி பிரிவுக்குட்பட்ட அரிப்பு கிராமத்தின் கடலோர பகுதியில் அமைந்துள்ளது இக்கோட்டை. ஆனால் தற்போதைய நிலைமையில் பெரும்பாலான பாகங்கள் அழிவடைந்து எஞ்சியுள்ள மிகுதி பகுதிகளை கொண்டு நிலைத்து நிற்கிறது கோட்டை. இப்பகுதி மக்களால் ராவணன் காலத்தில் கட்டப்பட்ட கோட்டை என்றே அல்லிராணி கோட்டை அடையாளப்படுத்தப்படுகின்றது. ஆனால் வரலாறு கூறும் உண்மைகளையும் ஆராய வேண்டியது காலத்தின் கட்டாயமாகும். அந்த வகையில் இலங்கை தீவின் முதல் பிரித்தானிய ஆளுநர் பிரெட்ரிக் நோர்த் அவர்களால் உருவாக்கப்பட்ட வாசஸ்தலமே இக்கோட்டை எனவும் கூறப்படுகிறது. அவரால் உருவாக்கப்பட்ட வீடு எனவும் 4 அறைகளை கொண்டிருந்ததாகவும் 2 தட்டுக்களை கொண்டதாகவும் உருவாக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. மன்னார் தீவின் அழகிய கட்டடமாகவும் நிர்மாண கலைக்கு அமைவாக கட்டப்பட்ட ஒரே ஒரு கட்டடம் எனவும் அடையாளப்படுத்தப்படுகின்றது. ஆனால் உண்மையில் இக்கோட்டை ராவணனால் உருவாக்கப்பட்டதா அல்லது பிரெட்ரிக் நோர்த்தினால் உருவாக்கப்பட்டதா என்பது தொடர்பில் சந்தேகங்கள் நிலவிய வண்ணமே உள்ளன. உண்மையில் இக்கோட்டை ராவணனால் கட்டப்பட்டதாக இருந்தால் பல யுகங்களை தாண்டி பரிணமிக்கும் உலகின் ஒரே ஒரு கோட்டை என்ற சிறப்பை பெறும்.
தனித்த கடற்பகுதி, அலைகளின் சத்தம், அமைதியான காற்று என அல்லிராணி கோட்டையின் சிறப்பம்சம் வேறெங்கும் கிடைக்குமா என்பது கேள்விக்குரியே. கடல் அலையின் தாக்கத்தால் கோட்டையின் பகுதிகள் சில கடலில் மூழ்கி போய்விட மிகுதி பகுதியும் சுனாமியின் தாக்கத்தால் சிதிலமடைந்த நிலையில் காணப்படுகின்றது. யுத்த காலத்தில் பார்ப்பதற்கு அனுமதி மறுக்கப்பட்டு வந்த நிலையில் யுத்தத்தின் பின் பெரும்பாலானோர் படையெடுக்கும் ஓரிடமாகவும் அல்லிராணி கோட்டை மாறி வருகின்றது. முறையான புனரமைப்பு பணிகள் இல்லாமல் கைவிடப்பட்ட நிலையில் காணப்படும் இக்கோட்டை எதிர்காலத்தில் புனரமைக்கப்படுமா என்பதே பலரின் எதிர்பார்ப்பாகவும் மாறியுள்ளது. பெயருக்கேற்ற பிரமிப்பும் அழகும் அடியோடு அழிந்து போய்விட இன்று செங்கல் சுவர் மட்டுமே இக்கோட்டையின் அடையாள சின்னமாக திகழ்கிறது. தனிமையின் அடையாளமாக திகழ்ந்த அல்லிராணி கோட்டை இனியும் தனிமையில் அழிய விடாமல் காப்பது எம்மவரின் தலையாய கடமையும் அதேவேளை உணர்ச்சி பூர்வமான செயற்பாடுமாகும். எதிர்காலத்தில் எமக்கு தமிழில் பெயர் சொல்லும் அளவுக்கு இன்னும் ஒரு கோட்டை அமையப் போவதில்லை. மீண்டும் உயிர் கொடுத்து அழிந்த சுவடுகளை தூசு தட்டி எடுப்போமானால் கம்பீரமாக தலை நிமிர்ந்து சொல்லலாம், நிர்மாண கலைக்கு அமைவாக இலங்கையில் கட்டப்பட்ட ஒரே ஒரு கோட்டை அல்லிராணி கோட்டை என்று.
இந்த கோட்டையினுடைய அமைப்பை வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இதன் பக்கங்கள் வந்து வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு ஆகிய திசைகளை நேராக நோக்கி இருக்கும்படி அமைச்சிருக்கிறாங்க. கோட்டையின் வடமேற்கு மூலையிலையும் தென்கிழக்கு மூலையிலையும் வந்து இரண்டு கொத்தளங்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்குது. இதன் உட்புற கோட்டையின் வடக்கு சுவரையும் கிழக்கு சுவரையும் அண்டி வீரர்கள் வந்து தங்குவதற்கான அறையும் வேறு சிறிய அறைகளும் வந்து காணப்படுகிறது. தெற்குப்புற சுவரில் வந்து கோட்டையோட வாசல் வந்து காணப்படுகிறது. இப்படியான அமைப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோட்டையினுடைய அமைப்பு வந்து காணப்படுகிறது. முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செங்கற்களை கொண்டு தான் கட்டியிருக்கிறாங்க. அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலில் வந்து எடுக்கப்பட்ட சுண்ணாம்பு முருகை கற்களையும் கொண்டு சில இடங்களில் வந்து கட்டியிருக்கிறாங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலாக வந்து செங்கற்களை கொண்டு தான் இந்த கோட்டை வந்து அமைச்சிருக்கிறாங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் இருக்குது. இந்த கோட்டையில இல்லை அந்த தூண்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படியப்பா இந்த தூண் கட்டியிருப்பாங்க அந்த காலத்தில். ஒரு தொழில்நுட்பமே இல்லாத காலத்தில், அதாவது இந்த காலத்தில் இருக்கிற மாதிரி அந்த காலங்களில் தொழில்நுட்பம் இல்லை. அப்படிப்பட்ட தொழில்நுட்பம் இல்லாத காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவு சிறப்பான முறையில் வந்து இந்த தூண்களை கட்டியிருக்கிறாங்க, இவ்வளவு உயரமாக வந்து இந்த கட்டடங்களை கட்டியிருக்கிறாங்க. வித்தியாசமான முறையில் வந்து உண்மையாலுமே இந்த அல்லிராணி கோட்டையை வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. அதே வந்து ஒரு பெரிய விஷயம்தான். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து போர்த்துகீசர் கட்டின கோட்டை அப்படின்னு ஒரு சில தரப்பு சொல்கிறாங்க. வந்து போர்த்துகீசர்கிட்ட இருந்து ஒல்லாந்தரும் வந்து கைப்பற்றி பிறகு அவங்களும் வந்து இதை புனரமைச்சு ஆட்சி செய்திருக்கிறாங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க.
எது உண்மை பொய் என்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் வந்து அங்குள்ள மக்கள் வந்து சொல்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ராவணன் கட்டிய கோட்டை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. கூடுதலான இங்கே வாழ்கின்ற மக்களே அதைத்தான் சொல்கிறாங்க. ஆகவே இதில் எது உண்மை பொய் என்று எங்களுக்கே தெரியாது. காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் வந்து நீங்கள் வந்து கொமெண்ட்ஸில் வந்து சொல்லலாம். இது யார் கட்டின கோட்டை அப்படின்னு வந்து நீங்கள் கொமெண்ட்ஸில் சொல்லலாம்.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதில் உடைஞ்ச நிறைய கட்டட தொகுதிகளும் இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே இருந்து இங்கே கீழே வரைக்கும் உடைஞ்சு அப்படியே விழுந்திருக்கு பாருங்க. இப்போ அப்படியே போவோம் அங்கால என்ன நடக்கும்ட்டு. உள்நாட்டு யுத்தங்கள்ல தான் கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோட்டை வந்து கூடுதலாக வந்து சிதைவடைஞ்சிருக்குது. பார்த்தீங்கன்னா அதுல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உடைஞ்சு கீழே விழுந்திருக்கு நியாயமான இதுகள். மேலே ஏறி பார்ப்போம், ஒரு குகை மாதிரியான ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது, என்னன்னு தெரியல. ஒருக்கா மேலே ஏறி பார்ப்போம், அது என்ன என்றதை பார்ப்போம். பார்த்தீங்கன்னா ஒரு குகை மாதிரி இருக்குது. ஆனால் உள்ளுக்குள்ள வந்து ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஒரு 10க்கு 10 ரூம் மாதிரி தான் கிடக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே அப்படி ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு 10க்கு 10 ரூம் மாதிரி இப்படி இருக்குது, வளைவாக இருக்குது, அப்படியே வளைவாக இருக்குது. நான் நினைக்கிறேன் இங்கேருந்து இந்த கடலை கண்காணிக்கக்கூடிய மாதிரி, வார எதிரிகளை கண்காணிக்கக்கூடிய மாதிரியான ஒரு அமைப்பாக தான் இருக்கும். இதுலேருந்து பார்க்கக்கூடிய மாதிரி எவ்வளவு சிதைவடைஞ்சு போயிருக்குன்னு பாருங்க. இங்கேருந்து பார்க்கும்போது தெரியும், நிறைய தொகுதிகள் வந்து சிதைவடைஞ்சிருக்குது பாருங்க கீழே.
அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு வெளிச்ச வீடும் இருக்குது. இந்த வெளிச்ச வீடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து எத்தனையாம் ஆண்டு கட்டப்பட்ட வரலாறு பதிவுகள் ஒன்றும் தேடி பார்த்தேன்னு கிடைக்கல. ஆனால் இது வந்து பிரிட்டிஷ் காலத்தில் கட்டினதாக தான் சொல்கிறாங்க. பிரிட்டிஷ் காலத்தில் இந்த வெளிச்ச வீடு கட்டியிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அவங்களோட காலத்தில் இந்த கோட்டையை கைப்பற்றி இருக்கும்போது இந்த வெளிச்ச வீட்டில் இருந்து கோட்டையை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி, கடலையும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி அதுக்கு பக்கத்திலேயே இந்த வெளிச்ச வீடு அமைத்து கொண்டதாக கூறப்படுகிறது. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சேர இருக்கும் பொழுது பார்க்கும்போது உண்மையாலுமே அழகாக இருக்குது, பிரமிப்பாக இருக்குது. இந்த வெளிச்ச வீட்டில் இருந்து மேலே இருந்து பார்க்கும்போது இன்னும் அழகாக இருக்கும் அந்த கோட்டையும் கடலும். ஆனால் எங்களுக்கு மேலே பார்க்கறதுக்குரிய வாய்ப்புகள் ஒன்றும் இல்லை. ஏனெண்டா மேலே போகிறதுக்கு படியே இல்லை. என்னென்று இந்த வெளிச்ச வீடு செட் பண்ணியிருப்பாங்க, கட்டியிருப்பாங்க, ஒன்றும் தெரியலை. சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதாக கட்டியிருக்கிறாங்க, மூடித்தான் கட்டியிருக்கிறாங்க. மேலே போகிறதுக்குரிய வாய்ப்புகள் எந்த ஒரு பக்கத்தாலேயுமே இல்லை. பார்த்தீங்கன்னா தெரியும், படியலே இல்லை, உட்பக்கத்தாலேயும் படி இல்லை. ஆனால் கட்டியிருக்கிறாங்க. எப்படி என்ன அப்படின்றதான் ஒன்றும் விளங்க இல்லை. பார்த்தீங்கன்னா தெரியும், சுற்றி வர வந்து பாருங்கள், எங்கேயுமே வந்து படி செட்டப் இல்லை. அப்படி ஒரு செட்டப்லாம் கட்டியிருக்கிறாங்க. என்ன திட்டம்னு தெரியலை. இது வந்து பிரிட்டிஷ் காலத்தில் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கேருந்து அந்த கோட்டையை பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த கடலோட சார்ந்த அந்த கோட்டையை பார்க்கும்போது மிக பிரமிப்பாக தான் இருக்கும். அல்லிராணி கோட்டை இலங்கையில் வந்து உண்மையாலுமே வந்து இப்படிப்பட்ட செங்கற்களை கொண்டு இந்த மாதிரி தூண் வடிவமைப்புகள் கட்டிய கோட்டையில் நான் எங்கேயும் பார்த்ததில்லை. சரி உறவுகளே, நாங்கள் வந்து இதோட இந்த பதிவை வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். காணொலி பிடிச்சிருந்தோன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நிறைய காணொலிகள் தொடர்ச்சியாக நாங்கள் போட்டுக்கொண்டிருக்கிறோம். பம்பலா ஊர் சுற்றி கொண்டிருக்க போகிறோம். எல்லா இடங்கள்லையும் போய் ஊர் சுற்றுறது மட்டுமில்லை, முக்கியமான விஷயங்களையும் தகவல்களையும் நாங்கள் வந்து காணொலியினூடாக உங்களுக்கு தெரியாத தகவல்களையும் தேடி தேடி தந்து கொண்டிருப்போம். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.